Sairam. இன்று முதல் பிரார்த்தனைகள் நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகும். ஒவ்வொரு நாளும் காலையில் 10 மணிக்கு இந்த பிரார்த்தனை நம்ம பண்ணுறோம். ஸோ மறக்காமல் எல்லாருமே சேர்ந்து இதில் என்னென்னலாம் பிரார்த்தனைகள் இருக்கோ அத்தனை பேருக்கும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும்னு நான் கொஞ்சம் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். கூட்டு பிரார்த்தனை எவ்வளவு பெரிய ஒரு பலனை கொடுத்துருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அன்பே சாயில நடந்தது. டாக்டர் முடிஞ்சிடுச்சே, பாடியை எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லோருக்கும் மிகப்பெரிய சோகம். ஆனால் பிரார்த்தனை பண்ணதுக்கு உண்டான பலனை சாயப்பா கொடுத்தே ஆகணும்னு மல்லு கட்டி நின்னாரு. கொஞ்ச நேரத்தில் உடம்புல அசைவுகள் தென்பட்டுச்சு. மறுபடியும் ஹாஸ்பிட்டல் ரொம்ப அலர்ட் ஆச்சு. எகைன் ஐசியூவில் மறுபடியும் அட்மிட் பண்ணாங்க. 2 நாளோ இல்லை 3 நாளோ இல்லை 4 நாளோ அவர் உயிரோடு இருந்தார். அதுக்கப்புறம் இறந்துட்டார். ஸோ கர்ம வினைகள் படி அவர் இறக்கணும். ஆனால் கடவுள், நீ என்னை நம்பி பிரார்த்தனை செஞ்சிருக்க, அந்த பிரார்த்தனைக்கு நான் பலன் கொடுக்கணும் அப்படின்னு அவர் கங்கணம் கட்டினார். யாரு? சாய்பா. அதன் படிதான் அந்த உயிர் கொடுத்து அவருக்கு மறுபடியும் போச்சு. அப்ப பிரார்த்தனையில இவ்வளவு பெரிய பலன். அன்னைக்கு அந்த பிரார்த்தனையை செஞ்சது அதிகபட்சமாக ஒரு 20 பேர் தான் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா அது வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ரேயரில் போட்டோம். ஆனால் இப்போ எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பிரார்த்தனை கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேராவது செய்ய மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்க, 1000 பேராவது செய்ய மாட்டாங்களா? அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். யார் யாரெல்லாம் அடுத்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லது நடக்கும். எல்லா விஷயமும். இன்னைக்கு நான் உங்களுக்காக கவலைப்பட்டேன்னா நீங்க எனக்காக கவலைப்படுவீங்க. ஆக நீங்க ஒருத்தவங்களுக்கு நன்மை செய்றீங்கன்னா அந்த நன்மை உங்களுக்குன்னு நினைச்சுக்கோங்க. இதுதான் ஆன்மீகத்தில் பகவத்கீதையில கடவுள் சொன்ன மிகப்பெரிய வார்த்தை. அடுத்தவனுக்கு உதவி செய்வது நமக்கு நாமே உதவி செய்வது மாதிரி. அப்போ அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை செய்வது நாம இன்னும் சிறப்பாக இருப்பன்றதுக்கு தகுந்த மாதிரி.
அப்போ அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை செய்வதன் மூலம் உங்களுடைய மன உறுதி அதிகரிக்குது, உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்குது. நமக்குன்னு ஒரு விஷயம் செய்யும்போது பதட்டமாக இருப்போம், அடுத்தவங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை செய்யும்போது தைரியமாக இருப்போம். அந்த தைரியத்தை அடுத்தவங்களுக்காக செய்யும்போது கிடைக்கிற அனுபவம், நாம் எந்த மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் அது நமக்கும் கை கொடுக்கும். எல்லா விஷயத்துக்கும் பக்கம் பக்கமாக பேசலாம். சில பேர் சொல்லுவாங்க, அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணது நல்லதுன்னு. நல்லதுன்னா என்ன நல்லது தெரியாது. எதையுமே நாம் ஆழமாக புரிஞ்சுக்கிறது இல்லை, மேலோட்டமாக தான் எல்லா விஷயத்தையும் செய்கிறோம் இன்னைக்கு வரைக்கும். ஸோ பிரார்த்தனையோட தன்மை கூட ஆழமாக இருக்கணும். அடுத்தவங்களுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை, இது எனக்கு இல்லையே, நான் எதுக்கு பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னுட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்காக யாருமே பிரார்த்தனை செய்ய மாட்டாங்க. ஒருத்தங்களோட வலி அது என்னுடைய வலியா நினைக்கணும். ஒருத்தவங்களோட அழுக என்னுடைய கண்ணீர், என்னுடைய கண்களில் இருந்து வந்த கண்ணீர்னு நினைக்கணும். ஒருத்தவங்களோட தோல்வி என்னுடைய தோல்வியா நினைக்கணும். ஒருத்தவங்களுடைய துன்பம் என்னுடைய துன்பமா நினைக்கணும். அதே போல ஒருத்தவங்களோட வெற்றி என்னுடைய வெற்றியா நினைக்கணும். ஸோ இதுதான் நான் இந்த மனநிலையில இருந்து பல வருஷமா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதனால எனக்கு நிறைய உதவிகள் சாயப்பா ஏதோ ஒரு மனுஷங்க மூலமா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். ஸோ வியாபாரத்தில் நிறைய கஸ்டமர்ஸை கொடுக்குறாரு. அத்தனை கஸ்டமர்ஸும் கோல்டன் கஸ்டமர்ஸ் தான். 100 பேரில் 2 பேர் 3 பேர் கொஞ்சம் அப்படி இப்படி, மற்றவங்க எல்லாருமே அவ்வளவு பொலைட்டாக அவ்வளவு அன்பாக இருக்கக்கூடியவர்கள் தான். எப்படி நடக்குதுன்னா, அடுத்தவங்களுக்காக நாம் மனது இறங்கும் போது, அடுத்தவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யும் போது கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஸோ அதனால் இது ஒரு உங்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பலம். இதுலேயும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கும். சக்தி வாய்ந்த ஒரு மனது நமக்கே வரும் திரும்பி திரும்பி.
மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கினதோடைய இன்னொரு விஷயம் என்னன்னா கூட்டு பிரார்த்தனை. எல்லாருமே பிரார்த்தனை செய்ய சொல்றாரு. கூட்டு பிரார்த்தனையின் மூலமாக பல நல்ல விஷயங்கள் நடக்குது. அதுவும் கூட்டு பிரார்த்தனை ஒரே நேரத்தில் செய்யும்போது இன்னும் பலம் அதிகரிக்குது. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை எதிர்த்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்கார். அவங்க கிட்ட இல்லாத பீரங்கியா? இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நேருக்கு நேராக சுட்டா கூட அன்னைக்கு அவங்க ஆதிக்கம் 10ஓட 11 போயிருப்பார். ஆனால் அவரை சுட மனசு வரல, அவ்வளவு ஒரு பலத்தை கொடுத்தது. ஏன்னா அவர் என்ன பாடி பில்டரா, இல்லை அவர் ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வர மாதிரி பறந்து பறந்து சண்டை போடுறவரா? ஒரு ஒல்லியான தேகம், ஒரு கையில் என்னது ஒரே ஒரு குச்சி மட்டும்தான் இருக்கும். இதுக்கு வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவர் தொடவே இல்லை. ஏன்னா அவ்வளவு மன வலிமை. இப்போ நல்ல செய்தியை கேட்க நம்ம காது கூசுதுன்னு நினைக்கிறோம். அதனால தான் பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம்னு நினைக்கிறோம். எனக்கு தேவை என் குடும்பம் நல்லா இருக்கணும். ஒவ்வொருத்தனும் கெட்டு போவதற்கு காரணமே என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். பக்கத்து வீட்டில் ஒரு குடிசை இருக்கும், இவன் அரண்மனையில் வாழ்ந்துட்டு இருப்பான். மனசார 10 ரூபா கொடுக்க மாட்டான் அந்த ஏழை குழந்தைகளுக்கு. இல்லை நாம் இவ்வளோ பெரிய அரண்மனையாக இருக்கு, பக்கத்தில் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியில் ஒரு சின்னதாக ஒரு ஹாலோ பிரிக்ஸ் கல்லை வச்சு ஒரு சிமெண்ட் ஷீட்டை போட்டு நான் உங்களுக்கு கட்டி கொடுக்குறேன், அந்த நல்ல எண்ணம் வராது. அதை அவன் செஞ்சிருந்தான்னா இன்னும் இவன் பணக்காரனாக இருப்பான். இவன் அதோட செஞ்சிட்டான். இவன் அந்த பணக்காரனுக்கு வெளியில தான் இவன் பண்ணக்கூடிய ஷோஸ், ஆனால் உள்ள அவ்வளவு பிரச்சனை, உடம்பு ரீதியாக மன ரீதியாக. நம்ம நினைக்கிறோம் பணக்காரனுக்கு பிரச்சனை இல்லைன்னு, நம்மளை விட அவனுக்கு பிரச்சனை ஜாஸ்தி. ஏன்னா அவனோட காசு அவனை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறான். கடவுள் என்ன பண்ணுவார்? சரி ஓகே, நீ உனக்கு வளர்ச்சி அப்படின்றது இல்லை, இதோட முடிஞ்சிடுச்சு, இதில் இருந்து உனக்கு மன அழுத்தமும் கவலைகளும் துன்பங்களும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உனக்கு அதிகரிக்கும். அவங்கள ஏழைங்களை வந்து உங்கள் வீட்டோட டைனிங் டேபிளில் வந்து உட்காந்து சுட சோறு போடணுன்றத சொல்லலை, இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்கணும், அதுதான் தர்மம். அவனை பார்த்து கேவலப்படுத்தவோ அசிங்கப்படுத்தவோ கூடாது. எல்லாரும் உழைக்கிறாங்க, ஆனால் கடவுள் உனக்கு மட்டும் இவ்வளவு கொடுத்துருக்காரு. அவன் உழைக்கலையா? அவன் உன்னை விட உழைக்கிறான். உனக்கு ஏதோ போன ஜென்மத்தில் புண்ணியம் கிடைச்சது, அதனால உனக்கு எல்லாம் கிடைச்சது. இப்ப நீ பாவத்தை செய்கிற, அடுத்த ஜென்மத்தில் நீ அவனா இருப்ப, அவன் நீயா இருப்பான். இதுதான் நடக்குது.
இப்போ ஒரு ஒரு ஜென்மத்திலையும் நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் கற்றுக்கிட்டோமா, கண்களை மூடி நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும்போது சந்தோஷமாக போகலாம். அறகுறை என்றைக்குமே அறகுறை வாழ்க்கைக்கு தான். ஒரு முழு நிறைவோடு இருக்கணும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். இந்த பிரார்த்தனை நேரம் காலையில் 10 மணிக்கு அப்படின்னா எல்லா சாய்ராமும் 10 மணிக்கு எங்கே இருந்தாலும் ஆஜராகணும். இதில் பாதி பேர் ஒர்க்கிங், நிறைய பேர் ஒர்க் பண்ணுறீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், இந்த பதிவை நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அப்போது ஒரு 5 நிமிஷம் மட்டும் நேரத்தை ஒதுக்கி எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் நேரத்தை ஒதுக்கி கண்களை மூடி யார் யாருக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் பேரோட தான் நம்ம சொல்கிறோம். சில பெயர் வேண்டான்னு சொல்ல வேண்டிய இடத்துல நான் பேர் சொல்லலை, பெயர் சொல்லக்கூடிய இடத்துல அந்த பெயர் சொல்லுங்க. அந்த பெயரை சொல்லி அவங்களுக்காக 5 நிமிஷம் பிரார்த்தனை செய்யுங்க. எத்தனை பேர்ன்றது எனக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு 10 பேர் எடுக்கலான்னு சொல்லி ஐடியா. திரும்ப திரும்ப ஒருத்தவங்க பேர் வரவே கூடாது. ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா மறுபடியும் அடுத்த வாரம் தான் சொல்லணும். ஸோ பிரார்த்தனைகள் இங்கே வச்சாச்சு, நமக்கு பிரச்சனைகள் தீரப்போகுது. அடுத்தது அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செயல்படணும். பிரார்த்தனை வைக்கிறதால மட்டும் நம்ம வாழ்க்கை மாறுமா அப்படின்னு கேட்டால் 50% மாறும். இன்னும் 50% நம்பிக்கையோடு அந்த பிரார்த்தனை வச்சாதான் மாறும். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் இந்த உடன்படிக்கைக்கு நீங்கள் சம்மதிச்சா நீங்கள் ஒவ்வொரு நாளும் 10 மணிக்கு இந்த சாய்க்குடில், இந்த சேனலோட நேமை கூட இப்போ மாற்ற போகிறோம், அன்பே சாய் பிரேயர் அப்படின்னு. அன்பே சாய் பிரேயர் இதில் தான் நம்ம வைக்க போகிறோம். இதை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். ஒவ்வொருத்தவங்களும் பிரார்த்தனை பண்ணுவதற்கு நீங்கள் ஒரு வகையில் உதவியாகவும் இருக்க வேண்டும். இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க ரெகுலராக 10 மணிக்கு. ஒன்று என்னோடய வாய்ஸில் வரும், இல்லை விஷ்ணு சாய் வாய்ஸில் வரும், இல்லை அன்பே சாயில் யாருக்காவது விருப்பம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் நான் வந்து இதை அனுப்பி வைப்பேன். அவங்க வந்து கரெக்டாக பேசி தெளிவாக கான்ஃபிடெண்ட்டாக பேசி எனக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புனாங்கன்னா பண்ணிக்கலாம்.
அதனால் இனி நம்ம லைஃப்பில் அடுத்த மைல்கல் பிரார்த்தனைகள் மூலமாகவும் நாம் வாழ முடியும். அன்பே சாயில சொல்லக்கூடிய வார்த்தைகள் மூலமாகவும் வாழ முடியும். சாய் குரலில் சொல்லக்கூடிய அறிவுரைகள் படியும் நம்ம வாழ முடியும். ஸோ எட்டு திசையிலும் வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எல்லா திசைகளிலும் நம்மளுடைய வெற்றிகள் தீர்மானிக்கப்படுகிறது. இது இன்னைக்கு இன்ட்ரடக்ஷன் தான். இன்னைக்கு பொதுவான பிரார்த்தனைகள் செய்யலாமா? யார் யாரெல்லாம் உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அத்தனை பேரும் ஆரோக்கியமாக இருக்க பிரார்த்தனைகள் செய்யணும். எத்தனை பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் நல்லபடியாக திருமணம் நடக்கணும்னு பிரார்த்தனை. குழந்தை பாக்கியம் எத்தனையோ பேருக்கு இல்லை, குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் சொல்லி பிரார்த்தனை. குடிகார கணவர் திருந்தி நல்ல மனுஷனா வாழணும்னு பிரார்த்தனை. பொறுப்பில்லாதவர்கள் பொறுப்பானவர்களாக மாறணும்னு பிரார்த்தனை. இதுதான் மெயின் பிரார்த்தனை இன்னைக்கு. நாளையில இருந்து தனிப்பட்ட முறையில் உங்களோட பிரார்த்தனைகள் செய்யப்படும். ஒரு ஒரு நாளும் 10 பேருக்கு தான் பிரார்த்தனை. ஆனால் எல்லாருமே அந்த பிரார்த்தனையில் கலந்துக்கணும். கமெண்ட் செக்ஷனில் பிரார்த்தனை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெசண்ட்டு கமெண்ட் செக்ஷன்லேயே கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் இன்று முதல் செய்யணும். இப்போ யார் யாரெல்லாம் இந்த பிரார்த்தனை செஞ்சிட்டீங்களோ அத்தனை பேரும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கூடுமான வரைக்கும் 10 மணிக்கு எல்லாரும் ஆஜராக ட்ரை பண்ணுங்கள். இதை நம்ம தினமும் செய்கிறோம், ஒரு நாள் கூட நிற்காம செய்கிறோம். பல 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 பரிமாணத்தை நம்ம அடைஞ்சே தீரணுன்ற நம்பிக்கையோட ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. உங்கள் நல்ல உள்ளத்துக்கு கடவுளுடைய மனப்பூர்வமான ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி இந்த பிரார்த்தனை நேரத்தை முடிக்கிற. ஜெய் சாய்ராம்.